தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி வடமாடு புகழ் கல்லம்பட்டி சாவல்காரன் அணியினுடைய செல்ல பிள்ளை திருச்சி மாவட்டம் சுப்பராயப்பட்டி வடமலை அவர்கள் காலை. அந்த காலையை எப்படி முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கல்லல் நகர் வி எம் கே நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுப்பராயப்பட்டி ஒத்தக்கடை நல்லாண்டவர் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் முருகேசன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று
பரிசாக
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, வேலைகள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி எஸ் வி கே புகழ் சார்பாக அறிவிக்கின்று இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவலிங்கம் டாடா மகேஷ் நினைவாக எஸ் ஆர் டி ஜே transport உரிமையாளர் சார்பாக ஒன்று இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அனைத்து மாட்டிற்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் கேடயம் வழங்கி சிறப்பிப்பவர் கல்லம்பட்டி சின்னையா குமார் அவர்கள் சார்பாக அனைத்து புகைப்பட கலைஞர்கள் சார்பாகவும் கேடயம் வழங்கி சிறப்பிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Ponnamaravathi அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆற்றமிகு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் கொண்டப்பட்டி காசி கண்ணப்பன் அவர்களுடைய புதல்வர் கே கே முத்துமாரி அவர்களை வருக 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 என இரு கரம் கூட்டி அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகின்றது. கொன்னப்பட்டி காசி கண்ணப்பன் அவர்களுடைய முதல்வர் கே கே முத்துமாரி அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி அப்ப வாழ வேணாலும் சவட்டிக்கலாம், வெண்டி சுண்டி இருக்கக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற கல்லல் நகரை சேர்ந்த வாழ்ந்தவர்கள் கல்லல் நகரை சேர்ந்த வி நண்பர் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். ஓட்டினா இல்லையா ஓட்டி எங்க மாற்றலாம், ஆனால் மறுபடியும் புள்ளி இருக்கா? அப்ப நிதானமா விளையாடுங்க, எந்த அவசரமும் இல்லை. அப்ப வீரர்கள் நண்பர்கள் நிதானமா விளையாடுங்க, எந்த அவசரமும் இல்லை. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? காளையா சார்பாக நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மாநில உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடம் நிறைவேற்றுகிறது. காலை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவேறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். என்ன அவசரம் இல்ல? வீரர்களுக்கு அன்பானவர்கள் நிதானமாக விளையாட. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே சிவகங்கை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற கள்ளல் விஎஸ்கே நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளைக்கு காளை உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையை கட்டாய பிடிப்போம் என்கின்ற ஒன்பது வீரர்கள் ஏக்கமா, ஊக்கமா இல்லை ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? திருச்சி மாவட்டம் சுப்பநாயப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கல்லல் விஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் அருங்காமூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சிகளை களமாக்குவதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் வடவாளம் ஸ்ரீ கலியுக நைய ஐயனார் துணையோடு திருச்சி கே கே செல்வகுமார் அவர்களது காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்வாசக நாடு திருமுக்காணிப்பட்டி சோழையர் துணையோடு எஸ் வி ஜி இணைந்த செல்வங்கள் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நகரப்பட்டி எம்ஜிஆர் பிரதர் சார்பாக ஜிஆர் பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சுப்பராயப்பட்டி ஒத்தக்கடை நல்லாண்டவன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் முருகேசன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. நகரப்பட்டி ஆர் எம் மருது சவரி காலையில் உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி சிவலிங்கம் டாடா மகேஷ் நினைவாக எஸ் ஆர் டி சி transport உரிமையாளர் சார் ஐநூத்தி ஒன்று. கலிங்கப்பட்டி எஸ் ஆர் எம் பிரதர்ஸ் வாடிவாசல் புகழ் சிவலிக்காலை சார்பாக ஐநூத்தி ஒன்று.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி எஸ் பி கே புகழ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று.
விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றில்லை இரண்டு ஐயாயிரம் கடைசி ஐந்து நிமிடம். வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அப்ப நெத்தியிலோ சட்டத்தில் அடிக்கக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றான். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் அருங்காவூர் ஒன்றியம் சுப்புராயப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கல்லல் விஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டியா இல்லையா? போட்டி எங்க பாருங்க, பேர வச்சு கைத்தறி கை தட்டுங்கள், சீட்டி எறியுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு நிமிடம்.
வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இல்லையா போட்டி? அனல் பறக்க புழுதி பறக்க ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை கல்லம்பட்டி காவல்காரன் அணியினுடைய செல்ல பிள்ளை திருச்சி மாவட்டம். கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களுக்கு காலையை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பல்வேறு மாவட்டங்கள் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் திருச்சி மாவட்டத்திற்கு தனி சிறப்பு பெற்ற திருச்சி மாவட்டம் சுப்புநாயப்பட்டி வடமலை அவர்களது நாடு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலை எப்படி முடித்து கடைசி இரண்டு நிமிடம். வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி இரண்டு நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இல்லையா போட்டி? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். மாற்று கள்ள விஎம்கே நண்பர்கள்.